அருமையான பாடல்கள், நல்ல நாடகங்களோடு கூட இன்றைய நாளிலும் கூட இந்த நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டு வருகிறோம். அதில் இந்த நிகழ்ச்சியானது ஒரு முக்கியமான தலையங்கத்தோடு கூட இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்திருக்கிறார்கள். அது மிக முக்கியமானது. இயேசுவை கொண்டாடுவோம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நத்தார் என்று சொன்னாலே இயேசுவை தவிர எல்லாமே இருக்கிறது. இயேசுவை கொண்டாடுகிறதை தவிர நத்தார் என்று சொன்னால் இன்னைக்கு வியாபாரிகளுக்கு பலவிதமான கொண்டாட்டங்கள். சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு காரியத்தை பார்த்தேன். ஒரு சின்ன பையன் நத்தார் பாப்பாவின் மடியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு கேட்கிறான், பைபிளிலே தாத்தா நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறான். இன்னொரு விளம்பரத்தை பார்த்தேன். அதிவிசேஷ அதிவிசேஷ கம்பெனியில் ஒரு விள விளம்பரம் ஒன்று போட்டிருந்தது. அதில் நத்தார் பாப்பா ஊஞ்சலாடுகிறார். அதில் ரெண்டு பக்கமும் கயிறு இருக்கிறது, பரவாயில்லை. ஆனால் அந்த பலகை, நத்தார் பாப்பா உட்கார்ந்து இருக்கிறதுக்கு போட்டிருக்கிற பலகை என்னன்னு பார்த்தால் அங்கே பலகை இல்லை, அத்திவிசேஷ ஒரு பொட்டல் ஒன்று தான் இருக்கிறது. அந்த போத்தலுக்கு மேலே உட்கார்ந்து தான் நத்தார் பாப்பா ஊஞ்சலாடுகிறார். இப்படி பல விதத்தில் இந்த நத்தார் பண்டிகையானது இயேசுவை தவிர வேறு வேறு அர்த்தங்களிலே கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு திருச்சபை ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறது. நாம் இயேசுவை கொண்டாட வேண்டும். ஆம், நாம் இயேசுவை கொண்டாட வேண்டும். இந்த கொண்டாட்டம் முதலாவது பைபிளிலே எங்கே தொடங்கினது என்று சொல்லி பார்க்கிற பொழுது அழகான ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அங்கே இயேசுவினுடைய பிறப்பை குறித்து மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது, அதற்கு பிறகு யோசேப்புக்கு அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அங்கே நாம் கவனிக்கிறோம், அவருடைய பிறப்பு நடந்ததற்கு பிறகு ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த செய்தி வருகிறது. அதிலும் ஒரு குழப்பம் இருக்கிறது. ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், இது டிசம்பர் மாதத்தில் நடந்திருக்க முடியாது, ஏனெனில் குளிர்காலத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டு மேய்ப்பர்கள் வெளியிடங்களில் இருக்க மாட்டார்கள். இன்னொரு கூட்டம் சொல்லுகிறது, இது ஏப்ரல் மாதத்தில் நடந்திருக்கலாம் என்று சொல்லி. எது எப்படி இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை தான் நாம் கொண்டாட முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்திய நாட்டின் ஜனாதிபதியும் புகழ்பெற்ற விஞ்ஞானியுமாய் இருந்த அப்துல் கலாம் இப்படியாய் ஒரு காரியத்தை சொன்னார். ஒரு மனுஷனுடைய பிறப்பு ஒரு சம்பவமாய் இருந்தாலும் அவனுடைய இறப்பு ஒரு சரித்திரமாய் இருக்க வேண்டும். ஒரு மனுஷனுடைய பிறப்பு ஒரு சம்பவமாய் இருந்தாலும் அவனுடைய இறப்பு ஒரு சரித்திரமாய் இருக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பொறுத்த மட்டில் அவருடைய பிறப்பும் ஒரு சரித்திரம், அவருடைய இறப்பும் ஒரு சரித்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே அவருடைய பிறப்பை குறித்து பேசாமல் அவருடைய இறப்பை குறித்து பேசுவது அர்த்தமில்லாமல் போய்விடும். ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த பிறப்பு முக்கியம். ஆகவே இந்த செய்தி தேவ தூதர்கள் மூலம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த, மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு முதலாவது இந்த செய்தி வருகிறது. இந்த செய்தியை பார்க்கிற பொழுது நிறைய பேர் இதை நாம் கேட்டிருக்கிறோம். ஏன் இது முதலாவது மந்தை மேய்த்து கொண்டிருந்தவர்களுக்கு வந்தது? ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், அவர்கள் ஒரு தாழ்மையான சந்ததி, ஒரு தாழ்மையான மக்களாய் இருந்ததினாலே முதலாவது அவர்களுக்கு இந்த செய்தி வந்தது என்று சொல்லி. நல்லது. இன்னும் ஒரு கூட்டம் சொல்லுகிறார்கள், அன்றைக்கு இருந்த தொழில் மிக விமர்சி விமர்சிக்கப்படத்தக்க அவ்வளவு ஃபேமஸான ஒரு நல்ல தொழில் கிடையாது, ஒரு தாழ்மையான தொழிலை செய்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு இந்த செய்தி வந்தது என்று சொல்லி இன்னொரு கூட்டம் சொல்லுகிறார்கள். நல்லது. நான் சில நேரங்களில் இந்த கேள்வியை கேட்டதுண்டு, ஏன் ஒரு பன்றி ஃபார்ம் வைத்திருக்கிறவருக்கு போய் தேவதூதர்கள் சொல்லி இருக்க கூடாது? ஏன் ஒரு கோழி ஃபார்ம் வைத்திருந்தவர்களுக்கு போய் இந்த செய்தியை சொல்லி இருக்க கூடாது? அல்லது ஏன் அன்றைக்கு ஒட்டகம் வைத்து ஒட்டகம் ஃபார்ம் வைத்திருக்கிறவர்களுக்கு போய் இந்த செய்தியை சொல்லி இருக்கக்கூடாது? ஏன் இந்த ஆடு மேய்க்கிறவர்களுக்கு போய் இந்த செய்தியை தேவ தூதர்கள் சொல்ல வேண்டும்? அதனாலே அவர்களுக்கு மட்டும் வருகிற சந்தோஷம் என்ன? ஏன் இவர்களை ஏ தேவன் முக்கியப்படுத்தி இந்த செய்தியை தேவ தூதர்களை அனுப்பி முதலாவது இந்த மேய்ப்பர்களுக்கு போய் சொல்லு என்று சொல்லி ஏன் முக்கியப்படுத்தினார்? நான் சொன்னது போல, ஒருவேளை இவர்கள் கஷ்டப்பட்டவர்கள், ஏழைகள், இயலாதவர்கள், முடியாதவர்களாய் இருக்கும் பொழுது இந்த சந்தோஷ செய்தி அவர்களுக்கு வேண்டும், சொல்ல வேண்டும் என்று யோசித்தது போல மிக முக்கியமான ஒரு காரியமும் உண்டு. அதாவது பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிற பொழுது ஒவ்வொரு மனுஷனுடைய பாவத்திற்காகவும் பாவ பரிகாரமாக ஒரு ஆடு பலியிட வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டினுடைய உபதேசம். ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறதற்கு ஒரு ஆட்டுக்குட்டி சாக வேண்டும்.
ஆகவே அப்படியே நாம் வரலாறிலே பார்க்கிற பொழுது தேவன் தாவீதின் மூலம் வெளிப்படுத்தி தாவீதின் மகனாகிய சாலமோனுக்கு சொல்லி ஒரு பெரிய ஆலயம் கட்டப்படுகிறது. அதே நேரத்தில் மோசேயினுடைய காலத்திலேயே ஆண்டவருக்கு எப்படி பண்டிகைகளை நாம் செலுத்த வேண்டும், ஆண்டவரிடத்தில் எப்படி நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு முடிந்தவர்கள் முடியாதவர்கள் பலியாக எண்ணத்தை செலுத்த வேண்டும். முக்கியமாக அங்கே ஒரு ஆடு பாவ மன்னிப்புக்காக ஒரு மந்தை, ஒரு ஆடு சாகடிக்கப்பட வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஒரு முக்கிய செய்தி. ஒரு வேத ஆராய்ச்சியாளர் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், ஆதியாகம முதற் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் பைபிளிலே ஒரு சிகப்பு கோடு ஓடுகிறது என்று சொல்லி, ஆதியாகம முதற் தொடங்கி வெளிப்படுத்தல் வரைக்கும் பைபிளிலே ஒரு சிகப்பு கோடு ஓடுகிறதாம். காரணம், ஆதியாகம முதற்கொண்டு வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒரு இரத்த கதை அங்கே இருக்கிறது. ஒரு மனுஷனுக்காக பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக ஒரு மந்தை ஆடு சாகடிக்கப்பட வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டினுடைய உபதேசம். ஆகவே அன்றைக்கு தேவனுடைய ஆசாரியத்துவ பணியை செய்வதற்காக ஒருவர் ரெண்டு பேர் அல்ல. இன்றைக்கு இப்படி ஒரு சர்ச் இருக்கிறது, இதுல ஒரு பாஸ்டர் ரெண்டு பாஸ்டர் இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு ஒரு பெரிய இஸ்ரேல் ஜாதி மக்களுக்கே பணி செய்ய வேண்டிய ஒரு பெரிய தேவை இருந்தது. ஆகவே ஒரு பெரிய வளாகம், அநேக ஆசாரியர்கள் இந்த மக்களுக்காக பணி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் அங்கே பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறதற்காக, பாவத்தை அறிக்கை எடுக்கிறதற்காக அநேகர் என்ன செய்தார்கள்? ஆடுகளை கொண்டு வந்து ஆசாரியர்களிடத்தில் கொடுத்து ஆட்டின் மேலே தன் தலை, ஆட்டின் தலைமேல் தன் கையை வைத்து அவர்களுடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிடுவார்கள். அறிக்கையிட்டதற்கு பின்பு அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே அந்த ஆட்டினுடைய கழுத்து துண்டிக்கப்பட வேண்டும். நன்றாய் யோசித்து பாருங்கள். கோழி கடைக்கு கோழி வாங்க போனாலே ஆ கோழியினுடைய கழுத்தை வெட்டினால் அந்த கோழி என்ன துடி துடிக்கும் என்று நமக்கு தெரியும். ஆகவே ஒரு ஆட்டினுடைய கழுத்தை வெட்டிவிட்டால் அந்த முண்டம் என்ன துடி துடிக்கும். சில வேளை அது கழுத்து இல்லாமல் ஓடக்கூடும், சில வேளை அது துடிக்கும், ரத்தம் தெறிக்கும். இந்த பாவத்தை தன் கையை வைத்து பாவத்தை அறிக்கையிட்ட மனுஷன் அதை கண்களினாலே பார்க்க வேண்டும். பார்க்கிற பொழுது அவனுக்கு ஐயோ என் பாவத்துக்காக வல்லவா இந்த மந்தை, இந்த ஆடு துடிதுடித்து சாகிறது என்று பாவ உணர்வு அடைய வேண்டும் அவன். அதற்காக அன்றைக்கு பழைய ஏற்பாட்டில் அந்த செயற்பாடு இருந்தது. ஆகவே இதற்காக திரள் திரளாக ஆடுகளை கொண்டு வருவார்கள். ஆசாரியர்கள் காலையிலிருந்து பின்னேரம் வரையிலும் இந்த பலி கொடுக்கிற செயல் நடந்து கொண்டேதான் இருந்தது.
ஆகவே எங்கே இருந்து இந்த ஆடுகள் இவர்களுக்கு கிடைத்திருக்கும்? பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கிறோம், இந்த பலி கொடுக்கிற ஆடு குறைவற்றதாக இருக்க வேண்டும். அது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிற்கு நிழலாட்டமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடு ஒரு ஊனமற்றதாக இருக்கக்கூடாது, இந்த ஆடு பழுதற்றதாக இருக்கக்கூடாது, இந்த ஆட்டுக்கு வியாதி இருக்கக்கூடாது, இது இத்தனை வயதை உடையதா இருக்க வேண்டும், அது ஒரு நொண்டி ஆடா இருக்கக்கூடாது, கண் தெரியாத ஆடா இருக்கக்கூடாது, அது ஒரு பரிபூரண ஆடா இருக்க வேண்டும் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படுகிறது. காரணம், இந்த ஆடு, இந்த ஆட்டுக்குட்டி வரவிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய பூரணத்தை அதை அடையாளப்படுத்துகிறது. ஆகவே பலி கொடுக்க வருகிறவர்கள் எங்காவது கிராமத்திலே போய் ஒரு ஆட்டை வாங்கி கொண்டு வர முடியாது. ஏனெனில் அந்த ஆடு ஒருவேளை நொண்டியாய் இருக்கலாம், அந்த ஆடுக்கு ஒருவேளை கண்ணு தெரியாமல் இருக்கலாம், அந்த ஆட்டுக்கு எங்கேயாவது ஒரு காயம் இருக்கலாம். ஆகவே பழைய ஏற்பாட்டின் காலத்திலே இப்படி ஒரு பரிபூரணமான ஆட்டை எங்கே போய் வாங்க முடியும்? இப்படி குறைவற்ற ஒரு ஆட்டை எங்கே போய் வாங்க முடியும்? ஆகவே வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பலியிடுவதற்காகவே அன்றைக்கு ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக ஆசாரியர்கள் எவ்வளவு முக்கியப்படுத்தப்பட்டிருந்தார்களோ, ஆசாரியர்கள் எப்படி தங்களுடைய ஊழியத்தை செய்தார்களோ, அதே போலவே இந்த பலியிடுகிற ஆட்டையும் பரிபூரணமான பழுதற்றதாக நல்லபடியாய் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அதற்கென்றே ஒரு கூட்ட மேய்ப்பர்களை அவர்கள் வைத்திருந்தார்களாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு பைபிளிலே வாசிக்கிற இந்த மேய்ப்பர்கள் சாதாரணமாக நாங்கள் கிராமங்களிலே பார்த்து திரிகிறதான மேய்ப்பர்களாய் இருக்க முடியாது. இவர்கள் அன்றைக்கு பரிசுத்த பலிக்காக, பாவ மன்னிப்பின் பலிக்காக இந்த ஆடுகளை கொண்டு வந்து கொடுப்பதற்காக, இந்த பூரண ஆடுகளை வளர்ப்பதற்காக இரவும் பகலும் இரவும் பகலும் பனியிலும் வெயிலிலும் மழையிலும் இருந்து குறைவற்றதும் பழுதற்றதுமான நல்ல ஆடுகளை வளர்க்க வேண்டும். ஆகவே இந்த ஆடுகளை பலிக்காக வளர்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு பெரிய அர்ப்பணிப்பை செய்து கொண்டிருந்த மேய்ப்பர்கள். நினைக்கிற மாதிரி நினைத்தால் வீட்டுக்கு போவோம், நினைத்தால் வீட்டிலே தங்குவோம், இன்றைக்கு பிள்ளை மேய விடாமல் வீட்டிலே கட்டி வைத்தால் பரவாயில்லை என்று சொல்லி ஆடுகளை பலவீனப்படுத்த முடியாது. அதே போல காயப்பட்டால் பரவாயில்லை, நொண்டியாயிருந்தால் பரவாயில்லை என்று சொல்லி அந்த ஆடுகளை வளர்க்க முடியாது. ஆகவே ஆசாரிய பணி செய்தவர்களுடைய முக்கியத்துவம் எவ்வளவு முக்கியமாயிருந்ததோ அதே போல அந்த ஆடுகளை வளர்க்கிறவருடைய பொறுப்பும் பெரிதாயிருந்தது. ஆகவே அவர்கள் தங்களை தாங்களே வருத்தி வருந்தி வருந்தி கொண்டுதான் இந்த ஆடுகளை மேய்த்து வந்தார்கள். காரணம், ஒரு நாள் ஒவ்வொரு மனுஷனும் பூரணமான ஒரு ஆட்டை பலியாக கொடுக்க வேண்டும், பழுதற்றதும் குறைவற்றதுமான ஒரு ஆட்டை கொண்டு போக வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு இருந்த அந்த ஆசாரியத்துவ பணியிலே அன்றைக்கு மேய்ப்பர்கள் இதற்கென்றே ஆடுகளை வளர்க்கிறதற்காக தங்களை அர்ப்பணித்திருந்தார்கள். அது அவ்வளவு இலகுவானதாக இருக்கவில்லை.
காரணம், ஆயிரம் ஆயிரம் மக்கள் வந்த ஆடுகளை கேட்கிற பொழுது உடனே உடனே கொடுப்பது என்று சொன்னால் ஷிப்ட் அடிப்படையிலே ராப்பகல் பாராமல் ராப்பகல் பாராமல் இரவும் பகலும் ஆடுகளை மேய்த்து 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 அதை வளர்த்து வளர்த்து கொண்டு போய் கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு அன்றைக்கு அந்த மேய்ப்பர்களுக்கு இருந்தது. அதனாலே அநேகர் குடும்பங்களை விட்டு, பிள்ளைகளை விட்டு, தங்கள் சுகங்களை விட்டு இரவும் பகலும் அந்த மேய்ப்பர்கள் என்ன செய்தார்கள்? ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது இந்த இயேசுவை கொண்டாட வேண்டும் என்கிற அந்த முதலாவது பாடல் இருக்கிற அந்த பகுதி, தேவ தூதர்கள் முதலாவது இந்த செய்தியை சொல்லுகிறதுக்கு அந்த மேய்ப்பர்களிடத்திலே தான் வந்தார்கள். அந்த மேய்ப்பர்களிடத்திலே வந்துதான் இந்த செய்தியை சொன்னார்கள். நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இனிமேல நீங்கள் இந்த ஆடுகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இனிமேல இந்த ஆடுகளை இரவும் பகலும் நீங்கள் மேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இனிமேல ஆலயத்துக்கு இந்த ஆடுகள் தேவைப்படாது. காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிறதான, பாவ மன்னிப்பை தருகிறதான, ரட்சிப்பு தருகிறதான இரட்சகரனும் இயேசு பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த நல்ல செய்தியை முதலாவது மேய்ப்பர்களுக்கு சொன்னார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை அன்றைக்கு நாம் இருந்திருந்தால் கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம் இந்த செய்தியை கேட்டு. ஆனால் அந்த மேய்ப்பர்கள் கேட்ட பொழுது அவர்களுக்கு சரியான சந்தோஷம். ஏனெனில் இனிமேலே நாம் கஷ்டப்பட தேவையில்லை, இனிமேலே நாம் விழித்திருக்க தேவையில்லை, இனிமேலே நாம் ஆடு வளர்க்க தேவையில்லை, இனி பலி கொடுக்கிறதுக்கு மந்தைகளை நாம் சாகடிக்க தேவையில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இனிமேல் நிரந்தரமாக நம்முடைய பாவத்துக்காக ஒரு மந்தை, ஒரு ஆட்டுக்குட்டி பிறந்திருக்கிறது. அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே மனித சந்ததியினுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட போகிறது. அதைதான் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு என்று சொல்லி, நத்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாம் கொண்டாடி வருகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இன்றைக்கு வீதியில யாரையாவது ஒரு சிலரை பார்த்து எப்படி நத்தார் என்று கேட்டால் ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், பணம் காசு இருந்தால் எல்லா நாளும் நத்தார் தான் என்று சொல்லி, காசு இருந்தால் எல்லா நாளும் நத்தார் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், காசு இருக்கிறவர்களே இன்றைக்கு இரவும் பகலும் கண்ணீரோடு தான் வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காசு இருக்கிறவர்களுக்கே சந்தோஷம் இல்லை. காசு இருக்கிறதற்கு சந்தோஷம் இருக்கும் என்று சொன்னால் திடீர் திடீரென்று செய்திகளிலே பார்க்கிறோம், பணம் படைத்தவர்கள் அங்கே எத்தனையோ பணக்கார அங்கே நடிகை நடிகைகள் திடீரென்று தற்கொலை பண்ணி கொள்ளுகிறார்கள், தூக்கு போட்டுக் கொள்ளுகிறார்கள். எதற்காக? வாழ்க்கையிலே பணம் ஒன்று சமாதானத்தை கொண்டு வராது.
வீடு வாசல் இருக்கும் என்பது ஒரு சமாதானத்தை கொண்டு வராது. நல்ல தொழில் இருக்கிறது என்பதற்காக அது சமாதானத்தை கொண்டு வராது. நல்ல குடும்பம் இருக்கிறதற்காக அது சமாதானத்தை கொண்டு வராது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே இயேசு இருக்கிறது தான் நல்ல செய்தி. அந்த இயேசு இருப்பார் என்று சொன்னால் அவனுக்கு எந்த நாளும் நத்தாறு தான். ஒரு இயேசுவை சரியாய் அறிந்திருப்பான் என்றால் அந்த மனுஷனுக்கு எந்த எல்லா நாளும் நத்தாறு தான். ஆனால் இன்றைக்கு அந்த செய்தி மறந்து போய்விட்டது. இன்றைக்கு நிறைய பேருக்கு அது தெரியாது. ஆகவே இன்றைக்கு என்ன பண்ணுகிறோம், இந்த நத்தார் வந்தாலே அந்த பாஸ்டர் அந்த சிஸ்டர் எல்லாரும் சேர்ந்து நடித்தது போல அந்த வருஷம் பூரா அந்த குடும்பம் ஏழைகளுக்கு ஒண்ணுமே பண்ணி இருக்க மாட்டாங்க. அந்த வருஷம் பூரா பத்து பார்சல் சுத்தி கொண்டு போய் இந்த ரோட்ல இருக்க ஏழைகளுக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா வாங்கின சாரி பத்தாயிரம் தான், வாங்கின சாரி பத்தாயிரம், வாங்கின ஷர்ட் இன்னைக்கு ஐயாயிரம், அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த டிசம்பர் மாதம் வருகிற பொழுது என்னுடைய குடும்பத்துக்கே நான் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பட்ஜெட் பண்ண வேண்டி இருக்கிறது. ஆனால் அந்த ஒரு வருஷம் முழுக்க நான் ஏழைகளுக்கு இயேசுவை சொல்லி இருக்க மாட்டேன். அந்த நற்செய்தியை கேள்விப்பட்ட அந்த மேய்ப்பர்கள் என்ன செய்தார்கள்? இதை போய் பார்த்து விட்டு எல்லாருக்கும் போய் இதை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு இயேசுவை கொண்டாடுவோம் என்று சொல்லி அங்கே தலைப்பு வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதம் முழுவதும் இயேசுவை கொண்டு ஆடுவோம். விளங்கினவங்க அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் இயேசுவை கொண்டாடுவோம், அதுதான் இன்னைக்கு புரோகிராமினுடைய தலைப்பு. ஆனால் என்ன நடக்க போகிறது? இயேசுவை கொண்டு ஆடுவோம். இதுதான் வீடுகளில் நடக்க போகிறது. எந்த எந்த வீட்டில் என்ன என்ன நடக்க போகிறதோ. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடமாவது யோசிப்போம். நமக்கு மாத்திரம் இன்றைக்கு கொண்டாடினது அல்ல நத்தார். மற்ற ஏழை எளியவர்களோடு, முடியாதவர்களோடு, இயேசுவை தெரியாதவர்களோடு நாம் கொண்டாடுவோம். அவர்களுக்கு இயேசுவை சொல்லுவோம். இந்த நாட்களிலே எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய செலவுகளை குறைத்து, ஏனெனில் இந்த கடைசி மாதத்திலே அநேக நேரம் இரண்டு விதமான காலநிலை தாளமுக்கத்தினாலே பயங்கரமாய் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடு இல்லாத நேரத்தில் எனக்கு எப்படி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு உடுப்பு எடுக்க முடியும்? நாம் யோசிக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இதை சிந்திக்கிறதில்லை. ஆகவே எதை எதற்காக செய்கிறோம் என்று சொல்லி மறந்து போயிருக்கிறார்கள். தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இனி இனி நாம் கொண்டாட போகிற நத்தாரனுடைய பணி என்ன என்று சொல்லி, செய்தி என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாய் சொல்லுகிறேன், நடந்த ஒரு சம்பவம் அநேகர் இந்த கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ஒரு நாள் ஒரு பிள்ளையினுடைய பிறந்த நாள், இது ஐரோப்பா நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். பிள்ளையினுடைய பிறந்த நாளுக்காக அந்த பெற்றார் என்ன செய்தார்கள்? மிக மிக பிரமாண்டமாக அந்த கொண்டாட்டத்தை செய்திருந்தார்கள். அநேகருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது, அநேகருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. எல்லாரும் வந்தார்கள். கேக் வெட்ட ஆரம்பித்த நேரத்தில் இருந்து தெரியும் தானே, சில நேரங்களில் பிள்ளைகள் ரெண்டு மூணு நாலு வயசு பிள்ளைகள் பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பிச்சாச்சு. பிள்ளைக்கு அந்த நாட்டில் இருக்கிற பனி குளிர்னால அந்த பிள்ளையும் டயர்டில் என்ன செய்திருச்சு, போய் படுத்துருச்சு. ஆனால் விருந்தாளிகள் வருகிறார்கள். வர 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 அம்மாவும் அப்பாவும் அவர்களை வரவேற்கிறார்கள், வரவேற்கிறார்கள். விதவிதமான சாப்பாடு, அங்க போய் சாப்பிடுங்கிறாங்க, இங்க போய் குடிங்கிறாங்க, அங்க போய் டான்ஸ் ஆடுங்க, இங்க போய் இருங்கிறாங்க. நாலா பக்கம் அவர்களை அழைத்து அழைத்து எல்லாம் செய்கிறார்கள். வந்தவர்கள் பரிசுகளை கொடுத்தார்கள், டான்ஸ் ஆடினார்கள், குடித்தார்கள், வெறித்தார்கள், கொண்டாடினார்கள், கேக் சாப்பிட்டார்கள், சோறு சாப்பிட்டார்கள், எல்லா டின்னரையும் சாப்பிட்டார்கள், ஆடினார்கள். ஆனால் வருகிற நேரம் அவர்கள் அந்த குளிர் பிரதேசம் என்கிறதுனாலே ஏதோ முதலாவது வந்த மனுஷன் வந்த வேகத்துல அவருக்கு எப்படா கிடைக்கும்னு வந்திருக்கிறார் போல, வந்த வேகத்துல அந்த பெரிய ஜக்கெட்டை தூக்கி கட்டில் மேல போட்டுட்டு போயிருக்கிறார். அடுத்த குடும்பங்கள் வந்தாங்க வந்தாங்க, ஓ இங்கதான் போல ஜக்கெட் வைக்கிறதுன்னு இதை உவண்டா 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 போட்டுட்டு போயிட்டாங்க. போய் கொண்டாடி எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு இப்போ நடு இரவாகி விட்டது. எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி போக வேண்டும். வீட்டுக்கு திரும்பி போகிற நேரத்துல தான் எல்லாருக்கும் இப்போ நாலு கால் ரெண்டு காலில் வந்தவங்க எல்லாம் நாலு காலில் நிக்கிறாங்க. இடையில ஒரு சிலர் கேட்கிறாங்க, பிறந்த நாள் பிள்ளைய காணமே, இரவு பன்னெண்டு மணி ஆயிருச்சு, கொஞ்சம் பிள்ளைய காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி. அப்பதான் அம்மாவும் அப்பாவும் பிள்ளையை தேடுகிறார்கள், பிள்ளையை தேடுகிறார்கள், பிள்ளையை காணும். வீடெல்லாம் தேடுகிறார்கள், அறையெல்லாம் தேடுகிறார்கள், தோட்டத்தை சுற்றி தேடுகிறார்கள், பிள்ளையை காணும். வந்தவர்களும் தேடுகிறார்கள், பிள்ளையை காணும். ஒவ்வொருவராய் சொன்னார்கள், பிள்ளையை தேடுங்க பாருங்க, இருந்தா எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று தாங்கண்டு. ஒவ்வொருவராய் தன்னுடைய கோட்டை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு போக ஆரம்பித்தார்கள். இன்னும் தேடுகிறார்கள், அம்மாவும் அப்பாவும் அழுது அழுது தேடுகிறார்கள், பிள்ளையை காணும். கடைசி வரைக்கும் தேடின ஒரு மனுஷன் என்ன செய்தான், நானும் போயிட்டு வருகிறேன், பிள்ளை கிடைத்தால் சொல்லுங்கள் என்று சொல்லி தன்னுடைய கோட்டை போய் இழுக்கிற பொழுது கோட்டு வரமாட்டேங்குது, கொஞ்சம் பாரமா இருந்தது. என்னடா என் கோட்டு வருதுன்னு இழுத்து பார்க்கிற பொழுது அந்த முதலாவது வந்த மனுஷன் தூக்கி கோட்டை போட்ட நேரம் பிள்ளை களைப்பாலே கட்டிலே விழுந்து நித்திரை போயிருக்கிறது. அதுக்கு மேலதான் இவருக்கு அங்கே கோட்டை போட்டிருக்கிறார். அதற்கு பிறகு வந்தவர்களுக்கு பிள்ளையை தெரியாது, வந்தவர்கள் எல்லாம் கோட்டை தூக்கி போட்டாச்சு. பிள்ளைக்கு மூச்சு திணறி நித்திரையிலே பிள்ளையினுடைய உயிர் பிரிந்து விட்டது. ஆனால் மூன்று நான்கு மணித்தியாலங்களுக்கு மேலாக பிள்ளையினுடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது, பிள்ளையோ மரித்து விட்டது. பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது, குடிவெறி அங்கே இருக்கிறது, பாட்டி போடப்படுகிறது, சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. ஆனால் பிறந்த நாளுக்கு தேவையான பிள்ளை அங்கே இல்லை, பிள்ளை மரித்து விட்டது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவம் இதை தான் செய்து கொண்டிருக்கிறது. எங்கே ஒரு மூலையில இயேசுவை கொலை செய்து விட்டது, எங்கே ஒரு இடத்துல இயேசுவை மறைத்து விட்டு இன்றைக்கு நாம் நத்தார் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தவறை நாம் செய்யாமல் இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தது நம்முடைய பாவத்தை, நம்முடைய மீறுதலை, நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்கும்படியாக. அந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு, ஒருவேளை நீங்கள் ஏற்றுக்கொண்ட நாள் எதுவென்று உங்களுக்கு தெரியும். அந்த சந்தோஷத்தை மனதில் எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பெற்ற அந்த சந்தோஷத்தை ஒருவேளை இந்த நாட்களாவது பயன்படுத்தி இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்லுகிறதுக்கு இந்த தருணத்தை பயன்படுத்தும்படியாக உங்களுக்கு நான் அழைப்பு கொடுக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுற்றி எத்தனையோ ஏழை எளியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு இயேசுவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இன்னைக்கு புதிதாய் வந்திருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் சமாதானம், நிம்மதி, ஆறுதல் என்று ஒன்று தேவை என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் யாராலும் அந்த நிம்மதியை கொடுக்க முடியாது. அந்த இயேசு உங்களை அழைக்கிறார். ஆகவே இந்த நத்தார் பண்டிகை உங்கள் வாழ்க்கையில் அருமையானதாய் அமைய வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்திக்க விரும்புகிறேன். நாம் ஒரு நிமிஷம் எழுந்திருந்து இந்த மாலை நேரத்தில் ஒரு விசை கண்களை மூடி தேவ சமூகத்திலே காத்திருப்போம். அந்த ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், அந்த இயேசு என்னுடைய வாழ்க்கையில வந்த நாளை நினைத்து பாருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழுகிறவர்களே, நீங்கள் பெற்ற இந்த சந்தோஷத்தை எத்தனை பேரோடு இதுவரை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற இந்த கேள்வி உங்கள் வாழ்க்கையில கேட்டு பாருங்கள். அந்த இயேசுவை சொல்லுவதற்கு நீங்கள் ஆயத்தமா?